ஆளு முறுக்கு மக்கள் முறுக்கு முறுக்க வந்துட்டு இருக்காங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய மத்திய அரசு திட்டங்கள் மக்களுக்காக பெற்று தருவேன் என வாக்குறுதி கொடுத்து இதோ வந்து கொண்டிருக்கின்றார் நமது வெற்றி வேட்பாளர் திலகபாமா அவர்களுக்கு மாம்பழ சின்னத்திலே வாக்களித்தார்கள்.
தெரிவித்துக் கொள்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் தூணாக இருக்கும் ஐயா அவர்கள் நம்முடைய வன்னிய சமூகம் எழுதிட்டு இருக்காங்க. T N P S C group four, group one, I A S அப்படி. ஆனா இதுல எல்லாம் அந்த விழுக்காடு நமக்கு கிடைக்கணும்னா நமது மாம்பழ சின்னத்திற்கு நீங்கள் ஓட்டளித்து அமோக வெற்றி பெற செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நமது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய
மாவட்ட செயலாளர் ஜான் கென்னடி அவர்களே, மாவட்ட தலைவர் திருப்பதி அவர்களே, இந்த தொடர்ந்து இருபத்தைந்து நாட்களாக பரப்புரை பயணத்தை எங்களோடு ஒழுங்கமைவு செய்து தந்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் தனபாலன் அண்ணாச்சி அவர்களே, இங்கு கூடியிருக்கிற தாமரை சொந்தங்களே, பாட்டாளி சொந்தங்களே, கூட்டணி கட்சியினரே, காலை வேளையில் அவசர அவசரமாக பணிகளுக்கு சென்று கொண்டிருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களோடு உங்களுக்கான இந்த நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து இந்த திண்டுக்கல் நாடாளுமன்றத்தை ஆண்ட ரெண்டு அமைச்சர்கள், ஆண்டு கொண்டிருக்கிற ரெண்டு அமைச்சர்கள் இந்த தொகுதிக்கு என்ன செய்தாங்க? இது வரைக்கும் எதுவும் வந்து சேரல. ஆனா இன்னைக்கு ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் வருவதற்கு நீங்கள் மாம்பழத்தில் வாக்களிக்க வாக்களித்து உங்களோடு இருந்து உழைப்பதற்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்பதற்காக இங்கு வந்திருக்கிறோம். அன்பானவர்களே, திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் பத்து வருஷம் அதிமுக ஆண்டிருக்கு. இப்ப மூணு வருஷமா ஆளுங்கட்சியா திமுக இருக்கு. திமுக போன தேர்தலில் ஐநூத்தி சொச்ச வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. இதுல எத்தனை வாக்குறுதிகள் நமக்காக செய்தார்கள்? இன்னைக்கு பெண்களுக்கு வா மாதம் ஆயிரம் ரூபாய் தருவேன் என்று சொன்னாங்க. ஜெயிச்ச உடனே தருவோன்னு முப்பத்தி மூணு மாசம் ஆச்சு. முப்பத்தி மூணாயிரம் ஒவ்வொரு பெண்கள் கைக்கு வந்திருக்கணும், வரல. அம்மா வந்துச்சா முப்பத்தி மூணாயிரம்? ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா? வரல. கேட்டா நிதி இல்லைன்னு சொல்றாங்க. அதுவும் இந்த தேர்தலை ஒட்டி கொடுக்குறேன்னு அறிவிப்பை கொடுத்து கொஞ்சம் பேருக்கு கொடுத்து விட்டுருக்குறாங்க. நண்பர்களே, பெரியவர்களே, இந்த இரண்டு இயக்கங்களும் தமிழகத்தில் எதை நல்லா வளர்த்துருக்குறாங்க? முக்கு முக்குக்கு சாராய கடையை வளர்த்துருக்குறாங்க, முக்கு முக்கு சந்து கடையை வளர்த்துருக்குறாங்க. டாஸ்மாக்குன்னு போய் திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும்தான் இவ்வளவு இல்லீகலாக நடத்தப்படுற கடைகளை நாம் பார்க்க நேருகிறது.
நல்ல நாளும் பொல்ல நாளுமா தீபாவளி பொங்கல்னா நம்ம புது துணி எடுக்கிறத பத்தி யோசிக்கிறோம். ஆனா அரசாங்கம் என்ன யோசிக்குது? அறுநூறு கோடி டார்கெட். எதுக்கு? சாராயத்தை விற்கிறதுக்கு டார்கெட் வைக்கிறாங்க. பிள்ளைங்க படிக்கிறதுக்கு இல்லை, பிள்ளைகள் கல்வி வேலை வாய்ப்புக்கு இல்லை, எங்களுக்கான இலவச மருத்துவத்துக்கு இல்லை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலவசமாக மருத்துவ காப்பீடு ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு லட்சம் கொடுக்குறார். அதுக்கு கூட என்ன செய்யறாங்க? கலைஞர் காப்பீடுன்னு பேர் வச்சுட்டு போறாங்க. நண்பர்களே, பெரியவர்களே, மாவட்ட செயலாளர் அவர்கள் பேசுகிற போது கிறிஸ்துவ வன்னியர்களுக்கான இடப்பங்கீடு இதுவரை கிடைக்கவே இல்லை எங்களுக்கு என்ற ஒரு கோபத்திலும் மனவரத்திலும் இருக்கிற அத்தனை சொந்தங்களுக்கும் ஐயா சொல்லுகின்ற ஒரே வசனம்தான், சாமி கும்பிட்றதா தான் மாறி இருக்கிறோம். பொருளாதார நிலையில என்னமோ ஒவ்வொரு சமுதாயமும் அதே பிற்படுத்தப்பட்ட நிலையில் தான் இருக்கிறது. மீனவர்கள் சமுதாயத்திற்கு கிறிஸ்தவத்துக்கு மாறினாலும் இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று ஆணை மாறிச்சு. அதை அடியொற்றி வன்னிய சொந்தங்களுக்கும் இடப்பங்கீட்டில் சமுதாய அளவில் பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருப்பவர்களுக்கான இடப்பங்கீட்டில் அவர்களுக்கும் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று நமது தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஐயா அவர்களும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி வருகிறார். அந்த கோரிக்கைக்காக உங்களோடு என்றென்றும் களம் நிற்பேன் என்று இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு, ரொம்ப முக்கியமா இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி விவசாயிகளுக்கான, விவசாயிகளுக்கு அதிகம் உள்ள தொகுதி, கிராமங்கள் அதிகம் இருக்கிற தொகுதி. ஆனால் ஒரு பீஸா கூட ஆர்டர் பண்ணா அரை மணி நேரத்தில் வந்துடுது. பீஸா ஆர்டர் பண்ணால் அரை மணி நேரத்தில் வந்துடுது. விவசாயி தனக்கான விதையை ஆர்டர் பண்ணால் வேணும்னா அலைய வேண்டியிருக்கு. அவனோட விளை பொருளை யார் பயனாளின்னு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கு. ஃபோனில் இப்படி தட்டுனா உன்னை கேட்கறது வந்து சேருதுன்னா, ஏன் விவசாயியோட பொருளும் தக்காளி இங்கே விளையுது, நிறைய விளையுதுன்னு குப்பையில் கொட்டுறோம். முருங்கைக்காய் நிறைய விளைஞ்சு போச்சு, மாட்டுக்கு போடுங்கிறோம். அதை மதிப்பு கூட்டு பொருளாக்கி யாருக்கு தேவையோ அந்த இடத்தில் கொண்டு சேர்ப்பதற்கு உழவர், விவசாயம், தொழில்துறை, தொழில்நுட்பம் இந்த மூணு ஒருங்கிணைப்பதற்கான உழவர் தொழில்நுட்ப மையங்களை உருவாக்கி தருவோம் என்ற உறுதிமொழியை எல்லா இடத்திலும் சொல்லிக் கொண்டு வருகிறோம். அதற்கு தொடக்கமாக நாளைக்கு பழனி விவசாய அமைப்புகள் அனைத்தும் ஒன்றிணைகின்ற ஒரு கூட்டம் ஒன்று இருக்கிறது. பெரியோர்களே, தாய்மார்களே, வழக்கமான அரசியல் இது அல்ல. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி கட்சிகளும் இணைந்து எடுத்திருக்கிற அரசியல் மக்களுக்கான அரசியல்.
ஓட்டுக்கு காசு கொடுக்கிற அரசியல் இல்லை, பணத்தை சம்பாதிப்பதற்கான அரசியல் அல்ல, மக்களுக்கான நலத்திட்டங்களை கொண்டு சேர்ப்பதற்கான அரசியல் இந்த அரசியல். இந்த அரசியல் நிகழ்த்திட, மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திட மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் அரியணை ஏறுகின்ற அந்த தருணத்தில் அவரிடமிருந்து திட்டங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு வந்து நாடாளும் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திட நீங்கள் வாய்ப்பு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். போன ஒரு எம்பி ஒரு தேர்ந்தெடுத்தோம், அவர் பேரும் தெரியாது, இந்த பகுதியும் அல்ல. அப்படி இந்த அருவா சுத்தி ரெட்டையில நம்பி ஏமாந்துராம மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களித்து உங்களுக்கான பணி செய்கிற பணியாளாக நீங்கள் எனக்கான சந்தர்ப்பத்தை தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு ஐந்தாவது எண் பேலட் பாக்ஸ்ல ஐந்தாவது எண்ணில் வாக்களியுங்கள். மாம்பழம் சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள். உங்களோடு பயணித்து ஐந்தாண்டுகள் மக்கள் நல திட்டங்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தந்திருக்கிற மக்கள் நல திட்டங்களை ஓட்டுக்கும் காசு தர மாட்டேன், கமிஷன் வாங்க வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை. இன்னைக்கு எல்லா சொந்தங்களும் தாமரை சொந்தங்கள்லாம் இறங்கி நின்று மக்களுக்காக தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். அது வலுவாக தொடர இன்னைக்கு திமுக அதிகமாக அதை செய்யலதை செய்ய விட மாட்டேங்கிறான். அது இல்லாமல் வலுவாக தொடர ஒரு வாய்ப்பு தாருங்கள். ஏழை எளியவருக்கான வீடு, பெண்களுக்கான எரிசக்தி, பெண்களுக்கான குழாய் குடிநீர் இணைப்பு, பெண்களுக்கான கடன், விவசாயிகள் வியாபாரிகளுக்கான கடன், இதையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்திட ஒரு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். வெல்லட்டும் மாம்பழம், வெல்லட்டும் மானுடம். நன்றி.
ஜெய். பிரச்சார பாரதிய பாரதிய பாஜகவினுடைய பிரச்சார பிரிவு மாவட்ட தலைவர் ஜவஹர் அவர்கள் வேட்பாளர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார். திண்டுக்கல் தெற்கு ஒன்று இங்க குடிக்கிற சரக்குக்கு வீரன் பேர் வச்சிட்டார். அந்த வீரனுங்கிற சரக்குனாலதான் இன்னைக்கு கொள்ள பேர்த்தோட தாய்மாரோட கழுத்துல இன்னைக்கு தாலி இல்லாம இருக்குது. நாற்பது வயசுக்கு மேல இன்னைக்கு ஆண்களுடைய கிட்னி பூரா சட்னி ஆகி இந்த ஸ்டாலினால பூரா டாஸ்மாக் கடை எங்க பார்த்தாலும். முந்தைய நம்ம வெளியூர் அண்ணன் இளங்கோ அவர்களுக்கு வெற்றி வேட்பாளர் திலகபாமா அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவம் செய்தார். தருவேன் என வாக்குறுதி கொடுத்து இதோ நமது மத்தியிலே வந்து கொண்டிருக்கின்றார் வெற்றி வேட்பாளர் திலகபாமா அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஐயா ராமதாஸ் ஐயாவுடைய அன்பு மகள் திலகபாமா அவர்கள் மாம்பழ சின்னத்திலே வாக்களித்தார்கள் என கேட்டு இதோ நமது மத்தியிலே வந்து கொண்டிருக்கின்றார். பெரியவர்களே, தாய்மார்களே, வெற்றியின் செய்தியிலே வந்து கொண்டிருக்கின்றார். பெரியவர்களே, தாய்மார்களே, மத்திய அரசு திட்டங்கள் மக்களுக்கு நேரடியாக பெற்று தருவேன் என வாக்குறுதி கொடுத்து வலது பக்கம் வாக்குறுதி கொடுத்து இதோ வந்து கொண்டிருக்கின்றார் நமது வெற்றி வேட்பாளர் திலகபாமா அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ஐயா ராமதாஸ் ஐயாவுடைய ஆசி பெற்று இருக்கின்றார் நமது வெற்றி வேட்பாளர் திலகபாமா அவர்கள். மாம்பழ சின்னத்திற்கு வாக்களித்தார்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். பெரியவர்களே, தாய்மார்களே, படித்த மக்களுக்காக சேவை செய்யக்கூடியவர் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் ஐயா ராமதாஸ் ஐயாவுடைய ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர் திலகபாமா அவர்கள் மாம்பழ சின்னத்திற்கு வாக்களித்தார்கள் என கேட்டு இது வந்து கொண்டிருக்கின்றார். பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய பெரியவர்களே, தாய்மார்களே, மத்திய அரசு திட்டங்கள் மக்களுக்காக நேரடியாக பெற்று தருவேன் என வாக்குறுதி கொடுத்து இதோ வந்து கொண்டிருக்கின்றார் நமது வெற்றி வேட்பாளர் திலகபாமா அவர்கள். அவர் பேரு நடராஜன் அவர்கள் நமது வெற்றி வேட்பாளர் திலகபாமா அவர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்பை கொடுக்கிறார். உங்கள்ட்ட கேட்டேன் நானே, நான் கேட்டது பெண்கள்கிட்ட கேட்டேனே. பெண்கள் உதய சூரியன் கொடுக்காம கூட்டணி கட்சி கொக்கி கொடுத்திருக்காங்க, அருவாள் சுத்தியில் கொடுத்திருக்காங்க. இவங்க எல்லாம் வந்து வருவாங்க, ஓட்டு கேட்பாங்க, அஞ்சு வருஷம் திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி
சாப்பிட்டாச்சுங்களா? இன்னுமா காலையில் தான். உங்கள் அனைவரையும் இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தலில் காரணமாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் இங்கே மாற்றமும் முன்னேற்றமும் வரணும், அரசியல் மாறணும், அதுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்பதற்காக வந்திருக்கிறேன். பெரியோர்களே, தாய்மார்களே, ஒவ்வொரு தேர்தலும் வருது போகுது, கூப்பிட்டாங்க வாரோம், நிற்கிறோம், நம்ம திரும்பி போயிடுறோம். நம்ம வாழ்க்கை என்னவா இருக்கு? பத்து வருஷத்துக்கு முன்னாடி பிள்ளைக்கு உண்மை, அதுலேயும் முக்கியமாக பிள்ளைங்க முந்தியெல்லாம் பொம்பளை பிள்ளைகளை வச்சுருந்தாதான் அடி வயிற்றுல நெருப்பு. இப்போ பையங்க வச்சுருந்தாலே எப்போ எங்கே தள்ளாடாமல் வருவாங்களா, கையை கைரேகை அழியாமல் வருவாங்களா, கசக்காமல் இருப்பாங்களான்னு யோசிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம். பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா தண்ணி அடிக்காத மாப்பிள்ளை வேணும்னு தேடுவோம். அண்ணாச்சிகளுக்கு சாராய ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் புது துணி எடுக்கலாம்னு நம்ம யோசிக்கிறோம், ஒரு அதிரசம் முறுக்கு சுடலான்னு. அவங்க என்ன யோசிக்கிறாங்க, அறநூறு கோடி இலக்கு. அறநூறு கோடி இலக்குன்னா என்னது?
நம்ம வீட்டுக்காரங்களோட குடலை உருவி கொண்டு போய் அவங்க வீட்டு கஜானால அறுநூறு கோடி அடுக்குறாங்க. நாம இதே இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கிறோம். ஒண்ணுமில்லை பெரியவர்களே, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடுப்புல புகையில ஒரு பொண்ணு நின்னா நம்ம தான் சமைக்கிறோம், ஒரு மணி நேரம் நின்னா நாற்பது சிகரெட் குடிச்சதுக்கு அர்த்தம். சிகரெட்லாம் குடிக்க வேண்டிய நாற்பது சிகரெட்டு குடிய புகை உள்ள போகுது. அதனால பெண்களுக்கு மானிய விலையில் வருஷத்துக்கு பன்னெண்டு சிலிண்டர் தர்றேன்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காரு, உஜ்வாலா திட்டம். நம்மளுக்கு இந்த ஹிந்தி பேர்லாம் பழக்கம் இல்லைங்க, நம்மளை ஹிந்தியும் படிக்க விடலை இவங்க. அதனால இந்த திட்டங்கள்லாம் பேர் வராதனால நம்மளுக்கு வந்து சேராத போட்டி இருக்கு. ஆனா இன்றைக்கு இவற்றை எல்லாம் நமக்காக தமிழ் படுத்தி என்ன திட்டங்கள் வந்திருக்கிறது. பேர் என்னவா இருந்தா என்ன, நல்ல பிள்ளையா இருந்தா போதும் இல்ல. அறிவழகன்னு பேர் வச்சிருப்பான், அழகு இருக்காது அறிவு இருக்காது, என்ன பண்றது? ஆனா இன்னைக்கு திட்டங்களை பெண்களுக்கு மூணு லட்ச ரூபா கடன் கொடுக்குறாங்க. ஒண்ணும் இல்லைங்க, நாலு மாவு அரைக்கிற மிஷின் வாங்கி போட்டா கூட, நாலு மிஷின் வாங்கி போட்டா மொத்தமா காசு எடுக்கணும்னா யோசிப்போம். இன்னைக்கு எனக்கு மூணு லட்ச ரூபா கடன் கொடுக்க தயாரா இருக்காங்க. ரெண்டு லட்ச ரூபா திருப்பி கட்டினா போதும். எதுவும் இலவசமா கிடைக்காது. ஆனா நம்மளுக்கான கொஞ்சம் சலுகையில கிடைச்சா நம்ம பாட்டுக்கு ஒரு படி அடுத்த கடத்துக்கு போயிடுவோம். வியாபாரிகள் சின்ன கடை போட்டிருக்கிறோம், பெட்டி கடை வச்சிருக்கிறோம், நமக்கான கடன் வழங்கும் திட்டத்தின் கீழும் இருபத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் இதுவரைக்கும் பாரத பிரதமர் வழங்கி இருக்கிறார். எங்க அவ்வளோ பெரிய தொகை வழங்கியிருக்காரா? ஆனா எங்களுக்கெல்லாம் வரலையே. கேட்போம்ல, கேட்கணும், நீங்க கேட்கணும். இந்த திமுக காரங்க போனாலும் ஜெயிச்சுட்டு போனாங்கல்ல, எப்பா அவ்வளோ ரூபா கொடுத்துருக்கிறாரா, தமிழ்நாடு தவிர எல்லா இடமும் போயிருக்கு, இங்க மட்டும் ஏன் வரல, என்ன காரணம்? தாலிக்கு தங்கம் கொடுக்குற திட்டத்தை நிறுத்தி விட்டீங்க, நிறுத்தி விட்டாங்கல்ல, இப்ப கொடுக்கறது இல்ல. எல்லா திட்டங்களையும் நிறுத்தி போடுறாங்க. இந்த திட்டம் எங்க செயல்படுத்துறாங்கன்னா திமுக காரங்க கையில நேரா காசு போடணும்னா செயல்படுத்துறாங்க. நூறு நாள் வேலை திட்டம், அதுல நூறு இரநூறு பாக்கெட்டு கொண்டு போயிடுறாங்க. பிரதமர் மோடி வழங்குகின்ற வீடு வழங்குற திட்டம் இருக்கு. ஏழை எளியவர்களுக்கும் பழங்குடிக்கும் வீடு கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வேற வாய்ப்பே இல்லைங்க. ஒரு வீடு கட்டி கொடுத்தா வாழ்விட நல்லா இருக்கும்னு. அந்த வீடு கேட்டு போனா நாற்பது பர்சன்ட் கமிஷன் கேட்குறேன். மக்கள் தொகையில் சரிபாதிக்கு மேலே இருக்கிற பெண்கள் இல்லை, அப்படிதானே? ஆம்பளைங்க வந்து மைனாரிட்டி தான், பெண்கள் தான் மெஜாரிட்டி. நீங்க நினைச்சா இந்த அரசியல் என்னவா இருக்கும்னு தீர்மானிக்கலாம். முந்நூறுரூவா கொடுத்துட்டேன், அவன் கரெக்டாக பொம்பளைகிட்ட கொண்டு வந்து முந்நூறுரூவாயை கொடுத்து கும்ப குங்குமத்தையும் கொடுத்து கேட்டு போயிடுவான். நம்ம பெண்கள் ஐயோ நம்ம தாலிக்கு பயந்தாளுங்க தானே, ரொம்ப சுத்தம், எதுக்கு கை நீட்டி காசு வாங்கிட்டோம் நியாயமா அவனுக்கு மொதல் வந்து நியாயமா யார் காசு கொடுக்குறானோ அவனுக்கு போட்டோம். அப்புறம் நியாயமா இவனுக்கு ரெண்டு ஓட்டு அவனுக்கு ரெண்டு ஓட்டு போட்டோம்.
நான் இப்ப என்ன சொல்றேன், அது ஊரை நம்ம காசுதே. நம்ம வீட்டாளுகளை குடிக்க வச்சு கொண்டு போனேன், சாராயத்தை குடிக்க வச்சு கொண்டு போனேன், நாம இரநூறுவாய்க்கு குழப்போம். அங்கே அவன் ஆயிரம் ரூபாய்க்கு சாராய கடையில் செலவழிச்சிட்டு வருவான். இப்படி உருவி கொண்டு போன காசு தான். கொடுத்தா வாங்கி வச்சுக்கிங்க. ஆனால் ஓட்டை யாருக்கு போடுறதுன்னு தீர்மானிக்க வேண்டிய சக்தி உங்கள் கையில் இருக்கு. மற்ற எந்த நாளும் எவனும் நம்ம சொன்னால் கேட்க மாட்டான். வீட்டில் பொம்பளை பேச்சு எடுக்கக்கூடாது, அம்பளம் ஏறாதுன்னு நம்ம வச்சுட்ருக்குறோம். ஆனால் தேர்தல் அன்னைக்கு மெஜாரிட்டியாக இருக்கிற பெண்கள் தீர்மானிக்க போறீங்க. சாராய கடையை அடித்து நொறுக்கிய பதினஞ்சு நாள் ஜெயிலில் இருந்துட்டு வந்தவன் நான். சிவகாசியில் ஒரு கடையை அடித்து வச்சு தீ வச்சு கொளுத்திட்டேன். எதுக்கு எல்லாரும் தாலியும் அறுத்துக்கிட்டு இருக்கிறேன்? ஒரு பொம்பளை நடமாட முடியல அந்த கடை வீதியில, காலையில நடமாட முடியல. காலையிலேயே வீரனை போட்டு வந்துடுறாங்க. சரக்கு பாட்டிலுக்கு வீரன்னு பேர் வச்சிருக்காரு ஸ்டாலின். இதெல்லாம் நம்மளுக்கு வேணுமா? முடிவு பண்ணுங்க, தூக்கி எறிய தயாராகுங்க. பத்தொன்பதாம் தேதி உங்கள் விரல்களில் வைக்கிற மை வெற்றி திலமாக மாறணும். பொம்பளைங்க சத்தம் இல்லாம சாதிக்கிறாங்கப்பான்னு யாருக்காங்க? நாளைக்கு நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளை யோக்கியவானா இருக்கணும். பணம் சம்பாதிக்கிறான், பதவிக்கு போறான், அதெல்லாம் பெருசு இல்லை. யோக்கியனா இருக்கியான்னு ஊர் சொல்லணும். அதற்காக ஒரு மாற்றத்தை தாருங்கள். ஓட்டுக்கு நான் காசு கொடுக்க மாட்டேன். உங்களை மாதிரி இருக்கிற ஆள் நான். பட்டி வீரம்பட்டி சுயமரியாதை மண்ணில் பிறந்தவள். கழுத விலை கூட இருபதனாயிரம் ரூபா ஐயா, கழுத விலை கூட இருபதாயிரம் ரூபா. நம்ம தலைக்கு முந்நூறுரூவா விலை வைக்கிறான். சுயமரியாதை மண்ணில் பிறந்த என்னால் மனிதர்களின் விலையை முந்நூறு ரூபாய்க்கும் ஐநூறு ரூபாய்க்கும் யோசிக்கவே முடியாது. மனிதரின் உணர்வும் மதிப்பும் அளவிட முடியாது. எனவே பெரியோர்களே, உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். நாளை நாடாளுமன்ற உறுப்பினராக்கின பிறகு உங்க தெருவில் நடந்து வரும்போது இந்த ஆயா சொல்லணும், அந்த பிள்ளை சொன்னதை செஞ்சிச்சுப்பா, அந்த பிள்ளையோட குடும்ப குட்டியெல்லாம் நல்லா இருக்கட்டும்னு வாழ்த்தணும். அதுதான் எனக்கு பெரிய சொத்து. நண்பர்களே, பெரியோர்களே, மாம்பழம் சின்னத்தில் நம்ம தேர்தல் அட்டவணையில் ஐந்தாவது எண்ணில் இருக்கின்ற, அஞ்சாவது எண்ணுங்க, எத்தனாவது எண்ணு? ஐந்தில் இருக்கின்ற மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து மாற்றங்களை தாருங்கள். விவசாயிகளுக்கான, தொழிலாளிகளுக்கான, வியாபாரிகளுக்கான, பெண்கள், முதியோர்கள் அத்தனை பேர்களுக்குமான பிள்ளைங்க படிக்கிறதுல தொடங்கி எல்லாவற்றுக்குமான திட்டங்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று உறுதி கூறி மாம்பழத்தில் வாக்களியுங்கள். வெல்லட்டும் மாம்பழம், வெல்லட்டும் மானுடம். எதுலம்மா ஓட்டு போடுவீங்க? நாம மட்டும் போட்டா போத்தாது. திமுக காரன் அதிமுக காரன் யாரையும் வேற இதுல ஓட்டு போட விடாதீங்க. அவங்க வீட்டு பொம்பளையாள்கிட்ட உட்காந்து பேசுங்க. நாளைக்கு உன் புள்ள குடிக்காம இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா இவங்களெல்லாம் தூக்கி தலைமுழுக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம்னு சொல்லுங்க. பெரியவர்களே, மாங்க எப்படி திருப்புறாங்க, ஐயோ ரேஷன் கடையை காலியாக்கி விட்டுருவாங்க அப்படின்னு பயமுறுத்துறாங்க. பெண்களே, பெரியோர்களே, முந்திலாம் வங்கி கடன் தொடங்கி கொடுக்குற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இனிமேலாம் உங்களுக்கு நூறு நாள் திட்டம் கூட உங்க கணக்குலயே வர்றதுக்கான ஏற்பாடு நடக்கும். ஏன்னா இங்க இருந்து கையில கொடுத்தா தானே நூறு ஐம்பதை உள்ள சொல்லிட்டு போறான். பெரியவர்கள்.